Aum Sri Maha Periyava Saranam. கூப்பிட்டு வர சொன்னார். தந்தையே மகனுக்கு வேத பாடம் சொல்லி கற்று நியம் மாத்தியாயனம் என்று சொல்வதாகும். அவரையும் பெரியவா அதே வேதத்தை சொல்ல சொன்னார். சரியாக இல்லையே என பெரியவா இவரையும் பல தடவை சொல்ல சொன்னார். பெரிவாளுக்கு திருப்தி ஏற்படவில்லை. பின் தானே அதனை திருத்தினார். அந்த மந்திரத்திலே இத் என்ற எழுத்து தொக்கி நிற்கும். அதை அந்த பையனும் சொல்லலே, நீங்களும் கவனிக்கலை போலிருக்கு என்று சொன்னார். மேலும் ஆசிரியரே அந்த இத் அதை விட்டுவிட்டு தான் சொல்லியிருந்தாலே பெரியவா அதை சுட்டி காட்டாமல் நீங்களும் கவனிக்கலை போலிருக்கு என்று இதமாக அவர் மனம் கோணாத வகையில் எடுத்துரைத்துவிட்டு, இப்படியே இத்து இல்லாமலேயே பரம்பரை பரம்பரையாக பாடம் சொல்லிண்டே போனா பின்னாளிலே கண்டுபிடிக்க முடியாமே இந்த வேத வாக்கியத்தை சரியா உச்சரிக்காத குற்றமும் வந்து சேரும் இல்லையா என்று அப்பா பிள்ளை என பரம்பரை பரம்பரையாக வேதம் கற்றுத்தரப்படும் நியமாத்தியாயன வித்தியார்த்தியின் தவறை அதன் பின் தொடராமல் பெரியவா காத்துள்ளார். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெயசங்கரா. இந்த அனுபவத்தின் தொடர்ச்சியை நாளை கேட்டு அனுபவியுங்கள். பெரியவா கடாட்சம் பரிபூரணம்.